ஆமா, உங்க வண்டியில பாட்டெல்லாம் போட மாட்டீங்களா?
பாட்டா? பாட்டெலாம் போடுவேன், ஆனால் புது பாட்டெலாம் இல்லை, பழைய பாட்டு தான். கேட்பீங்களா?
ம், அதெல்லாம் பரவாயில்லைங்க. ஆ, எங்க அப்பா கொஞ்சம் பழைய பாட்டெல்லாம் தான் கேட்பாரு. நானும் அதெல்லாம் கேட்டு ரொம்பவே ரசிச்சிருக்கேன்.
பழைய பாட்டுனா மற்றவங்க பாட்டெலாம் கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாட்டு, வாத்தியார் பாட்டு மட்டும்தான். வேறு யார் பாட்டெலாம் நான் கேட்க மாட்டேன்.
ம், ஓகே, டபுள் ஓகே.
ஆ கேளுங்க கேளுங்க.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே. பூரண நிலவோ புன்னகை மலரோ, பூரண நிலவோ புன்னகை மலரோ, அழகினை வடித்தேன் அமுதத்தை குடித்தேன் அணைக்க துடித்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.